ஹாய், உங்கள் GJ guessing சேனல். முந்த நாள் ரிசல்ட்டு முந்நூற்றி எண்பத்தெட்டு, நம்ம கெஸ்ஸிங் சேனல் நானூற்றி எண்பத்தெட்டு. ரெண்டு நம்பர் வின்னிங் கொடுத்துருவோம். முந்த நாள் போட்ட வீடியோவில் ரெண்டு நம்பர் வின்னிங்கு, பாஸில் ரெண்டு நம்பர் வின்னிங் முந்த நாள் போட்ட வீடியோவில். அதேமாதிரி மூணு நம்பரில் எட்டு மட்டும் இருந்துச்சுன்னா நேற்று சூப்பர். நான் முந்த நாள் மூணு நம்பர் வின்னிங் ஆகிருக்கு, மிஸ் ஆயிடுச்சு. அதுமாதிரி வின்னிங் வேணால் புதுசாக பாருங்க, பெல் பட்டன் கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்க. சராமல் இருக்கலாம், அது ஒரு எனர்ஜியாக இருக்கும். அதேமாதிரி அதிகமாக லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்பர் குறைச்சிருக்கேன் பாருங்கள். இது மாதிரி வேணும்னா லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதேமாதிரி ஓகேன்னு நீங்கள் எவ்வளோ கமெண்ட் பண்ணுறீங்க, இது மாதிரி வீடியோ எடுத்துகிட்டு வரேன். இன்றைக்கி எடுத்து வந்த ஆல் போர்டு நம்பர், இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்த ஆல் போர்டு நம்பர் அஞ்சு, அதுக்கடுத்தது ஏழு, அதுக்கடுத்தது ஆறு, அதுக்கடுத்து சைபர். வின்னிங் இருக்குது. இன்றைக்கி எடுத்து வந்த ஆல் போர்டு நம்பரில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசி வீடியோ பாருங்கள், வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கு அடுத்தது ஏபிசி ரெண்டு நம்பர் உள்ளது. ஏபிசியில் ரெண்டு நம்பர் உள்ளது. ஏபியில் எழுபது, அதுக்கடுத்தது அறுபது, பிசியில் ஜீரோ அஞ்சு, அதுக்கடுத்தது நாற்பத்தி ஏழு, ஏசியில் ஐம்பத்தாறு, அதுக்கடுத்தது இருபது. வின்னிங் இருக்குது. ஏபிசி ரெண்டு நம்பரில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசி வீடியோ பாருங்கள், வீடியோ பார்த்து ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கடுத்து ஏபிசி சிங்கிள் போர்டு நம்பர், ஏபிசியில் சிங்கிள் போர்டு நம்பர் ஏ அஞ்சு, அதுக்கடுத்தது ஏழு, பி நாலு, அதுக்கடுத்தது ஒன்று, சி ஒம்பது, அதுக்கடுத்தது சைபர். ஏபிசி சிங்கிள் போர்டு நம்பரில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசி வீடியோ பாருங்கள், வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கடுத்தது பாஸில் பாஸில் இரநூத்தி ரெண்டு, அதுக்கடுத்தது எட்நூற்றி எண்பத்தி ஒம்பது, அதுக்கடுத்தது நூற்றி நாற்பது, அதுக்கு அடுத்தது நூற்றி அறுபத்தி ஒன்று. வின்னிங் இருக்குது. பாஸில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பாருங்கள், பெல் பட்டன் கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்க. சராம கலர் ஒரு எனர்ஜியாக இருக்கும். அதுக்கடுத்து மூணு நம்பர் உள்ளது, மூணு நம்பர் உள்ளது அறுநூற்றி அறுபத்தி ஏழு, சாரி ஐநூற்றி அறுபத்தி ஏழு, அதுக்கு அடுத்தது ஐநூற்றி முப்பத்தி ஏழு, அதுக்கு அடுத்தது நூற்றி நாற்பத்தஞ்சு, அதுக்கு அடுத்தது ஜீரோ நாற்பத்தாறு, அதுக்கு அடுத்தது ஐநூற்றி எழுபது, அதுக்கு அடுத்தது ஆறுநூற்றி அறுபது, அதுக்கு அடுத்தது நூற்றி பத்து, அதுக்கு அடுத்தது எழுநூற்றி ஐம்பத்தொம்போது, அதுக்கு அடுத்தது நானூற்றி ஒம்பது. வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடி.